வெள்ளி மிதக்கும் பாலைவனங்களால் சூழப்பட்ட ஒரு மகா ராஜ்யத்தில் ஜாகிர் என்ற ஞானி வாழ்ந்து வந்தார். அவரது அறிவுக்காக அரசர்கள், வணிகர்கள் மற்றும் கிராம மக்கள் அனைவரும் அவரை நாடினர். அவர்களில் அவரை மிகவும் மதித்தவர்களில் ஒருவர் இளவரசர் கமீல். இளவரசர் கமீல் மிகவும் திறமை மிக்கவர். விரைவில் ஆட்சியை அடைய விரும்பினார். அரசியல் மற்றும் வாழ்க்கையின் புதிர்களை அறிவதற்காக அவர் ஜாகிரை அடிக்கடி சந்தித்து வந்தார். ஒரு மாலையில் விண்மீன்கள் மின்னும் வானத்தின் கீழ் கமீல் ஜாகிரிடம் கேட்டார், ஒரு அரசர் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? ஜாகிர் ஒரு பழைய செதுக்கப்பட்ட விளக்கை ஏற்றி அதன் மெல்லிய ஒளி அறையை ஒளிரச் செய்தார். இந்த விளக்கு தான் உனது பாடம் இளவரசா என்றார். அவர் மேலும், இதை நீ பராமரித்தால் இது உனக்கு தேவைப்படும் ஒளியை வழங்கும், அதன் ஒளியே உனது பாதையை வழிநடத்தட்டும் என்றார். கமில் குழப்பமடைந்தாலும் ஆர்வத்துடன் விளக்கை எடுத்துக்கொண்டு அதன் பொருளை கண்டறிய எண்ணியிருந்தான். பல ஆண்டுகளாக கடினப்பட்டு பல எதிரிகளையும் அவன் சமாளித்தான். அவன் போர்களில் வெற்றி பெற்று சம்பந்தங்களை உருவாக்கி புகழை பெற்றபோது அந்த விளக்கு அவனுடனேயே இருந்தது. ஆனால் காலத்தால் அதிகாரமும் செல்வமும் அவனது கவனத்தை வேறொரு திசைக்கு திருப்பியது. விளக்கு மாளிகையில் திரைச்சீலையின் ஓரத்தில் மண்ணும் தூசியும் படர்ந்து மறக்கப்பட்டு விட்டது. காலம் கடந்தது. கமிலின் ராஜ்யம் பெரிதாக ஆனாலும் அமைதியற்றதாகவே இருந்தது. அவனது மக்கள் அவனை துன்பகரமாக குறைகூறினர். அவனது நண்பர்கள் தூரமாகிக் கொண்டே போனார்கள் மற்றும் அவன் இதயம் ஒவ்வொரு நாளும் மேலும் சஞ்சலமடைந்து கொண்டே சென்றது. ஒரு இரவு மனக்குழப்பத்தால் சிரமப்பட்ட கமில் மறக்கப்பட்ட விளக்கை நினைத்து பார்த்தான். அதை பல ஆண்டுகளுக்கு பிறகு முதன்முறையாக ஏற்ற அதன் மெல்லிய ஒளி சுவர்களின் நீண்ட நிழல்களை உருவாக்கியது. அந்த நொடியில் ஜாகீரின் வார்த்தைகளை அவன் நினைவுபடுத்தினான். நீ அதை பராமரித்தால் மட்டுமே இது உனக்கு தேவைப்படும் ஒளியை வழங்கும். மிகுந்த வருத்தத்தில் திளைத்து கமில் ஜாகிரை சந்திக்க முடிவு செய்தான், அவரின் நட்பை மீண்டும் கட்டி எழுப்புவதற்காக. ஆனால் அவன் ஞானியின் எளிய இல்லத்தை அடைந்தபோது அது காலியாகவே இருந்தது. அருகிலிருந்த ஒரு கிராமவாசி அவனுக்குச் சொன்னார், ஜாகீர் பல மாதங்களுக்கு முன் இறந்துவிட்டார். அவரின் அறிவு எங்களின் இதயங்களில் உள்ளது. ஆனால் அவரது குரல் இப்போது மௌனமாகிவிட்டது. கமிலின் மார்பு துக்கத்தால் திகைத்தது. தற்காலிகமாக வெற்றிகளை தேடிச் சென்றபோது ஞானியின் நட்பை கைவிட்டிருந்தான். திரும்பிச் செல்ல முயன்றபோது ஜாகிரின் இல்லத்தின் நுழைவாயிலில் சிறிதாக செதுக்கப்பட்ட வாசகத்தை அவன் கவனித்தான். அதில் எழுதப்பட்டிருந்தது, தவிர்க்கப்பட்ட விளக்கு சிதைவடையும், ஆனால் அதன் ஒளி வாழலாம், நீ அதை முன்னெடுத்துச் செல்லும் வரை. அந்த நாள் முதல் கமில் தன்னிகரற்ற சான்றோர்களின் அறிவுரைகளை மனதில் கொண்டு தன்னிச்சையாகவும் பொறுப்புடனும் ஆட்சியை செய்யத் தொடங்கினான். ஞானியின் குரலை மீண்டும் கேட்க முடியாதது அவனை வருத்தமடைய செய்தாலும் அவர் விதைத்த ஒளியை வாழ்வில் பேணியபடி தனது ராஜ்யத்தை நியாயத்துடனும் அமைதியுடனும் நிர்வகித்தான்.
இதன் மூலம் பல்லார் பகைகொளலில் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் என்னும் குறளின் அர்த்தம் நமக்கு புரிகிறது. நன்றி.